இயேசுவின் பணி வாழ்வு. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இயேசுவின் பணி வாழ்வு. இயேசு நகர்கள் சிற்றூர்கள் எல்லாம் சுற்றி வந்தார், ஒரு இடம் பாக்கி இல்லை. அவர் வாழ்ந்த பகுதியிலே அது நகரமாக இருந்தாலும் சிறிய கிராம கிராமமாக இருந்தாலும் சிறிய ஊராக இருந்தாலும் எல்லா இடங்களுக்கும் சுற்றி வந்தார். அங்கே காணப்படுகிற எல்லா தொழுகை கூடங்களையும் கற்பித்தார். விண்ணரசை பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். பேய்களை ஓட்டினார். அவரை சுற்றி திரண்டிருந்த மக்களை கண்டு அவர்கள் மீது பரிவு கொண்டார். அவருடைய தேவை என்னவோ அதை அவர் நிறைவேற்றக்கூடிய தெய்வமாய் அவர் இருந்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். சுருக்கமாக சுருக்கமாக ஆரம்பத்திலே வாசித்தோம் அல்லவா, சுற்றி திரிந்தார் என்று சொல்லி. எதற்காக சிற்றூர்களிலும் ஊர்களிலும் நகர்களிலும் இயேசு கிறிஸ்து சுற்றி திரிந்தார் என்று சொன்னால், ஒரு விதமான காரியங்கள் பார்த்தாலும் கூட ஒட்டுமொத்தமாக திருத்தூதர் பணி அப் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டில் வாசிக்கிறோம். அலகை துன்புறுத்தக்கூடிய எல்லாரையும் சுகப்படுத்தி செல்லுமிடமெல்லாம் நன்மை செய்வதற்காகவே அவர் சுற்றி வந்தார். இதுவே இயேசுவின் பணிவாழ்வாய் இருக்குது. நாமும் ஆண்டவருக்குள் பணிந்து ஆண்டவர் விட்டு சென்ற அந்த பணி இந்த பூமியில் செய்யக்கூடிய பிள்ளைகளாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.